தொழிலாளிகளின் ஜெபம். அனைத்தையும் படைத்து பராமரிக்கும் இறைவா, நெற்றி வியர்வை தரையில் விழ உழைக்க எமக்கு பணித்தீரே. நாங்கள் எங்கள் வேலைகளை விரும்பவும் அன்பு செய்யவும் அருள்வீராக. நேரத்தோடு வேலைக்கு சென்று காலத்தையும் பொருளையும் பணத்தையும் வீணாக்காமல் நுணுக்கமான கவனத்துடன் நாங்கள் உழைப்போமாக. எப்பொழுதும் வேலையில் உற்சாகத்தோடும் உடன் ஊழியரிடம் மரியாதையோடும் நிறுவனத்தார்க்கு பிரமாணிக்கத்தோடும் நாங்கள் நடந்து கொள்வோமாக. எங்கள் வேலையின் பயனால் எங்கள் வீடும் எங்களின் தொழிலும் பொதுமக்களும் பயனடைய செய்தருளும். தொழிலாளிகளின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, உமது தொழிலை இறைமகனே வாழ்த்தி உமக்கு உதவியாக வந்து தச்சு தொழிலை செய்தாரே. உமது தொழிலை நீர் அன்பு செய்து திருக்குடும்பத்தை காப்பாற்றியது போல நாங்களும் எங்கள் தொழிலை பெரிதென கருதி அதனை அன்பு செய்து எம் குடும்பத்தையும் காப்பாற்றுவோமாக. இறைவனின் திருவுளத்தை உமது தொழிலால் நிறைவு செய்தது போல எங்கள் தொழிலால் இறைவனின் திருவுளத்தை நாங்களும் நிறைவு செய்ய எங்களுக்காக அதே இயேசுவிடம் மன்றாடுவீராக. ஆமேன்.